பணம் அப்படின்ற ஒரு விஷயத்த சம்பாதிக்கிறதுக்கு நேர்வழியிலையும் சம்பாதிக்கலாம், இல்லை அப்படின்னா குறுக்கு வழியிலையும் சம்பாதிக்கலாம். பணக்காரங்கனாலே நல்லவங்க தான் அப்படின்ற ஒரு பேசிக்கான ஒரு மைண்ட் செட் வந்து உருவாயிருச்சு. எதையோ பண்ணி மேலே வந்துட்டான்டா, எதையோ பண்ணி இவன் ஹையஸ்ட் பொசிஷனுக்கு வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லுவோம். அப்படி எதையோ பண்ணி எதையோ பண்ணி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எதை பண்ணி இவங்க எல்லாரும் மேலே வந்தாங்க, எந்த இடத்துல தெரியுங்களா நம்ம சறுக்குறோம்? நம்ம வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய 5 ரூல்ஸ், அந்த ரூல்ஸில் தான் நம்ம எல்லாருமே சறுக்கி விழுந்துடுறோம். படித்தவங்கலேருந்து படிக்காதவங்க வரைக்கும் எல்லாருமே ரிச்சஸ்ட் பீப்புளாக ஹையஸ்ட் பொசிஷனுக்கு போயிருக்கிறாங்க நம்மளோட கண்ணு முன்னாடியே. பணக்காரர்கள் ரிச்சஸ்ட் மேன் அப்படின்னு சொன்னாலே நம்ம மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணும் இல்லைங்களா? ஏன் அப்படின்னா பணம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம். இங்கே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுமே பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி தான் எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ லைஃப்பில் எல்லாருக்குமே பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும், எல்லாருமே வந்து பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவு இருக்கும். ஸோ அப்படி எல்லாருக்குமே தோணக்கூடிய ஒரு விஷயம் எந்த இடத்துல தெரியுங்களா நம்ம சறுக்குறோம்? நம்ம வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய 5 ரூல்ஸ், அந்த ரூல்ஸில் தான் நம்ம எல்லாருமே சறுக்கி விழுந்துடுறோம். இந்த ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்க ஹையஸ்ட் பொசிஷனுக்கு போயிடுறாங்க. ஸோ இதில் படித்தவங்க படிக்காதவங்க அப்படின்ற எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா படித்தவங்கலேருந்து படிக்காதவங்க வரைக்கும் எல்லாருமே ரிச்சஸ்ட் பீப்புளாக ஹையஸ்ட் பொசிஷனுக்கு போயிருக்கிறாங்க நம்மளோட கண்ணு முன்னாடியே. ஏன் அப்படின்னா நம்ம நிறைய பேரை பார்த்துருக்குறோம், படித்தவங்களும் முன்னுக்கு வந்திருக்காங்க, படிக்காதவங்களும் முன்னுக்கு வந்திருக்காங்க. பட் அவங்க எல்லாருமே ஏதோ ஒன்று யூஸ் பண்ணி தானே மேலே வந்திருப்பாங்க. நம்மளுமே நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருப்போம், இவன் எப்படியோ எதையோ பண்ணி மேலே வந்துட்டான்டா, எதையோ பண்ணி இவன் ஹையஸ்ட் பொசிஷனுக்கு வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லுவோம். அப்படி எதையோ பண்ணி எதையோ பண்ணி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எதை பண்ணி இவங்க எல்லாரும் மேலே வந்தாங்க அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரிச்சஸ்ட் மேனாக இருக்கக்கூடிய 5 ரூல்ஸ், அந்த ரூல்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்ப்போம். நான் உங்கள் அஜித், நம்ம சேனல் AK Virtual Speeches. பணக்காரங்க எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய 5 ரூல்ஸில் ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அறிவுக்கான கற்றல், ஓயாத கற்றல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓயாத கற்றல் அப்படின்றது தன்னோட அறிவுக்காக தீனி போட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓயாத கற்றல். இவங்க நிறைய புத்தகங்கள் படிப்பாங்க, நிறைய கருத்தரங்குகள் போய் நிறைய கருத்துக்களை வந்து அனாலிசிஸ் பண்ணுவாங்க. ஸோ ஏகப்பட்ட விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. கற்றுக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்காக தான் எல்லாருமே சொல்லுவாங்க, நிறைய படிங்க நிறைய படிங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த கற்றல் மூலியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை வந்து பல்வேறு முடிவுகளை வந்து ஈஸியாக எடுக்க வைக்கும். ஸோ மனப்பாடம் பண்ணி படிக்காமல் நம்மளோட புத்திக்கு அறிவுக்கு தேவையான அந்த தாகத்தை தீர்த்துக்கிற அளவுக்கு டெய்லி வந்து நம்ம ஒரு விஷயம் புது புது விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டே இருக்கணும். என்றைக்குமே கற்றுக்கிற அந்த ஒரு விஷயத்தை எக்காரணம் கொண்டும் ஸ்டாப் பண்ணிடவே கூடாது. ஸோ கற்றல் மிக வலிமையானது, ஓயாத கற்றல் அவசியமானது. ரெண்டாவது ரூல்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடினமான விஷயங்களை தேர்ந்தெடுத்தல். இப்போது நம்ம என்றைக்குமே ஒரு படியில இருந்து இன்னொரு படிக்கு, நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அடையணும் அப்படின்னா என்றைக்குமே கஷ்டமான விஷயங்களை தேர்ந்தெடுத்து செய்யணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஈஸியான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அதுக்கு 100 பேர் போட்டி போடுவாங்க. ஆனால் கஷ்டமாக இருக்கக்கூடிய விஷயத்துக்கு 4 பேர் தான் போட்டி போடுவாங்க. ஸோ நம்மளால் ஈஸியாக வந்து நம்மளோட டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ புது புது வழிகள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். என்றைக்குமே கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து செய்யணும். ஸோ அப்படி செய்யும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி அடைகிறோமோ இல்லையோ நிறைய நமக்கு அனுபவம் கிடைக்கும். ஸோ இந்த அனுபவத்தினால நம்ம மேற்கொண்டு அதிகப்படியான தூரத்தை நம்ம அடையிறதுக்கு மிக மிக வலிமையாக நம்மளை ஆக்கும். ஸோ அதுக்காக கஷ்டமான விஷயங்களை தேர்ந்தெடுங்க. என்றைக்குமே டேக் ரிஸ்க் தான் நம்மளை மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு கொண்டுட்டு போகும். எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரிஸ்க் எடுக்க தயங்கணும் அப்படின்னா நம்மளால் பெரிய ஆள் ஆக முடியாது. ஸோ ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்காதவன் தான் பெரிய ஆள் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஊர் வட்டாரங்கள்ல சொல்லுவாங்க. அதனால தயவுசெய்து ரிஸ்க் எடுக்க தயங்காதீங்க, பயப்படாதீங்க. பணக்காரங்க எல்லாருமே ரிஸ்க் எடுக்க தயங்கவே மாட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் நம்ம எலன் மஸ்க் இருக்காரு இல்லைங்களா, அவர் ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்ற ஒரு விண்வெளி அந்த ஒரு துறையை தேர்ந்தெடுத்தப்போ எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் செய்யக்கூடிய ஒரு வேலை எதுக்கு தனி மனிதனுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து கிண்டல் அடிச்சாங்க. ஆனால் அந்த மனுஷன் கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட முயற்சிகளுக்கு அப்புறம் இப்போ வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு. ஸோ நாசாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலன் மஸ்கோட அந்த ஸ்பேஸ் எக்ஸை வந்து எங்களுக்கு தேவை அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. ஸோ நாசாவும் எலன் மஸ்கும் சேர்ந்து ஒரு விஷயத்த பண்ண போறாங்க. அதனால தயவு செய்து ரிஸ்க் எடுக்க யாரும் பயப்படாதீங்க. மூணாவது ரூல்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேரம். அதாவது சாதாரண நேரம் கிடையாது, ஒழுக்கமான நேர மேலாண்மை. ஸோ இது ரொம்ப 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 முக்கியம். பணக்காரங்க எல்லாத்துக்குமே தெரியும் நேரம் எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு. எக்காரணம் கொண்டும் அவங்க நேரத்தை வீணடிக்கவே மாட்டாங்க. ஸோ நேரம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் இவங்க எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிச்சஸ்ட் மேன்லாம் ஒவ்வொரு நாளுக்குமே உண்டான அட்டவணையை முதல்ல தயார் செய்வாங்க. இன்றைக்கி நான் இந்த வேலையை செய்யணும், இன்றைக்கி இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ப்ராப்பராக வந்து அவங்க ஸ்டடியூல் போட்டு வச்சுப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வேலை செய்வாங்க. ஸோ ஒரு புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழிலுக்கு பணத்துக்கு தேவையான அந்த ஒரு விஷயத்துக்கு நேரத்தை ஒதுக்குவாங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட சொந்த வாழ்க்கைக்கு தேவையான, அதாவது லைஃப், அதாவது நம்ம மனைவி குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வந்து அவங்க நேரத்தை ஒதுக்குவாங்க. நேரம் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு பொறுப்பு அப்படின்ற ஒரு விஷயம் தன்னால் கிடைச்சிரும். ஸோ இந்த பொறுப்பு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை எப்படி கட்டமைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு தெளிவும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தயவு செய்து நேரத்தை வந்து கரெக்டாக பயன்படுத்துங்க. நாலாவது ரூல்ஸ், விடாமுயற்சி. விடாமுயற்சிங்கிறது சாதாரண விடாமுயற்சி இல்லைங்க, ஓயாத விடாமுயற்சி. இப்போ இவங்க ஒரு காரியத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பணக்காரங்க அதுலேருந்து பின்வாங்கவே மாட்டாங்க.
எப்படி எவ்வளோ தடைகள் வந்தாலும் சரி, எவ்வளோ சறுக்கல்கள் வந்தாலும் சரி, அவங்க முந்தி கொண்டு போய்கிட்டே தான் இருப்பாங்க. விடாமுயற்சி அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களோட ஆழ் மனசில் விழுந்திருக்கும். ஸோ எந்த ஒரு காரியத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதாரணமாக விட்டு போக மாட்டாங்க. வெற்றி அடைகிற வரைக்கும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நிறைய பணக்காரங்க வந்து தான் ஆரம்பித்த அந்த பிஸ்னஸில் வந்து நிறைய சர்க்கிள்களை சந்திப்பாங்க, நிறைய பின்னடைவுகளை சந்திப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ரொம்ப தெளிவான ஒரு மைண்ட் செட் இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரண ஒரு தோல்விக்காக, ஒரு சர்க்கிள்காக நம்ம நிரந்தரமாக அடையக்கூடிய வெற்றியை வந்து கைவிட்டுறக்கூடாது. அதனால் அவங்க தொடர்ந்து வந்து ஒரு விஷயத்தை வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஈஸியாக பின்வாங்கவே மாட்டாங்க. ஸோ விடாமுயற்சி ரொம்ப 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 முக்கியம். அஞ்சாவது ரூல்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாராள மனப்பான்மை. அதாவது தனக்கிட்ட இல்லை அப்படின்னு ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சிருவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணக்காரங்க எல்லாருமே பணம் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த சமுதாயத்திலிருந்து தான் சம்பாதிச்சாங்க. அதனால அதே சமுதாயத்துக்கு திருப்பி கொடுக்கவும் தயங்க மாட்டாங்க. தொண்டு நிறுவனங்களாவோ நன்கொடையாவோ இல்லை அறக்கட்டளை வச்சோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க உதவி செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இப்படி செய்யக்கூடிய உதவி எல்லாமே அவங்களுக்கு நேர்மறையான எண்ணங்களை வந்து வரவழைக்கும். ஸோ இதனால் வந்து சமூகத்தில் நன்னடத்தையும் மரியாதையையும் வந்து இந்த தாராள மனப்பான்மை இருக்கனால அவங்களுக்கு இந்த நல்ல ஒரு பண்புகளை வந்து ரிட்டர்ன் கொடுக்கும். ஸோ பணக்காரங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அவங்க நல்லவங்க, அவங்க வந்து தாராள மனப்பான்மை கொண்டவங்க, நிறைய வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை நம்ம நற்பண்புகள் கொண்டவங்க. ஸோ பணக்காரங்கனாலே நல்லவங்க தான் அப்படின்ற ஒரு பேசிக்கான ஒரு மைண்ட் செட் வந்து உருவாயிருச்சு. பட் எல்லா பணக்காரங்களும் அப்படி இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். அதனால் பணம் அப்படின்ற ஒரு விஷயத்த சம்பாதிக்கிறதுக்கு நேர்வழியிலையும் சம்பாதிக்கலாம், இல்லை அப்படின்னா குறுக்கு வழியிலையும் சம்பாதிக்கலாம். நம்ம எல்லாருமே நேர் வழியில தான் வந்து இந்த பணத்தை வந்து சம்பாதிக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நற்பெயர்களை வந்து இந்த பணம் பெற்றுத்தரும். ஸோ குறுக்கு வழியில் சம்பாதிக்கிற எந்த பணமும் நமக்கு நிரந்தரமும் கிடையாது, நற்பெயர்களையும் வந்து பெற்றுத்தராது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 5 ரூல்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருப்பாங்க எல்லா பணக்காரங்களும். அதனால் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வந்து இந்த 5 ரூல்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்களோட லைஃப்பில் வந்து வெற்றி அடைய முடியும், பணம் அப்படின்ற ஒரு விஷயத்த சம்பாதிக்க முடியும். ஸோ 5 ரூல்ஸ் என்ன அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், இல்லைனாலும் மறுபடியும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓயாத கற்றல். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கடினமானவற்றை தேர்ந்தெடுத்தல். மூணாவது ஒழுக்கமான நேர மேலாண்மை. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓயாத விடாமுயற்சி. அஞ்சாவது விஷயம் தாராள மனப்பான்மை. ஸோ இந்த 5 ரூல்ஸையும் உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் ரிச்சஸ்ட் மேன் ஆக முடியும். ஸோ இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். So thank you all of you. உண்மையை பேசுவோம், நேர்மையை பேசுவோம். Bye, take care.